எல்லாருக்கும் ஒரு மாதிரி பேசக்கூடாது. அல்லேலூயா. தாய்கிட்ட எப்படி பேசணும்? தாய்கிட்ட எப்படி பேசணும்? அம்மா கிட்ட எப்படி பேசணும்? அம்மாவை பேசணுமா? அம்மா கிட்ட எப்படி பேசணும்? அன்பா பேசணும். அல்லேலூயா. அப்பா கிட்ட அப்பா கிட்ட பாருங்க, அப்பா கிட்ட பண்பா பேசணும். ஆசிரியர்கிட்ட எப்படி பேசணும்? ஆ? நீ ஸ்கூல் படித்த மாதிரி தெரியுது பாருங்க. ஆசிரியர்கிட்ட அடக்கமாக பேசணும். இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலே உயர்ந்த ஜீவன் எதுனா உன் தாய் தகப்பனும் உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற டீச்சரை வாத்தியாரும் தான் உயர்ந்தவங்க. கை தட்ட மாட்டேன்றீங்களே? ஹல்லேலூயா. உன் தாயும் உன் தகப்பனும் உனக்கு பாடங்க, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் கற்றுக் கொடுக்குற மாதிரி அவங்க தான். ஆனால் இப்போ கற்றுக்குதுங்க மாதா பிதா கூகுள் தெய்வம். கைத்தட்டு கூகுள் கிட்ட கேட்குறான். ஹல்லேலூயா. கூகுள் கூகுள் கிட்ட கேட்குறோம், இந்த சபை எங்கே இருக்குதுன்னா கூகுள் காட்டுது. அதனால் பிள்ளைங்க வந்து பாருங்க, ஆன்சர் கூட கூகுளில் தான் எழுதுகிறாங்க. அதுவே பதில் சொல்லிடுது. காந்தி தாத்தா எந்த நாட்டில் பிறந்த கூகுள் கிட்ட கூகுள் சொல்லிட்டு குஜராத்தில் பிறந்தாருந்து அப்படி உடனே பையன் எழுதிடுறான். ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் சொல்ல பாருங்க, ஆசிரியர்கிட்ட எப்படி பேசணும்? அடக்கமாக பேசணும். மனைவி கிட்ட எப்படி இருக்கணும்? மனைவிட்ட எப்படி பேசணும்? அசிங்கமாவா? ஏது என்னண்ணா மயக்கம் வருது, உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்படி தான் பேசுறியா? ஹல்லேலூயா. மனைவி கிட்ட எப்படி தான் பேசணுமா? உண்மையாக பேசணும். மனைவி கிட்ட உப்பு மாதிரி உண்மையாக பேசணும். அப்போ தான் உங்களுக்கு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஹல்லேலூயா. சகோதரர்கிட்ட எப்படி பேசணும் தெரியுமா? அளவோடு பேசணும் அண்ணன் தம்பிக்கிட்ட. சகோதரிக்கிட்ட எப்படி பாசத்தோடு பேசிக்கணும். ஹல்லேலூயா. குழந்தைங்கிட்ட எப்படி பேசணும்னா ஆர்வமாக பேசணும். குழந்தைங்க அடுத்தது என்ன கேட்கும், ஆர்வமாக பேசணும். எங்கிட்ட குழந்தைங்கிட்ட பேச, இப்போ குழந்தைகிட்ட பேசுகிற நேரமே இல்லை. ஆண்டவர் பாருங்க, ஒரு வாத்தியார் கேட்குறாரு மாணவனை, தம்பி கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வரம் கேட்டார்னா நீ என்ன கேட்பேன்னு கேட்டேன். அவன் பையன் சொன்னான், கடவுள்கிட்ட நான் என்ன கேட்பேன்னா, நான் என்ன சொன்னா நல்லா படித்து பெரிய ஆளாவான்னு கேட்பதா, அவன் என்ன கேட்கிற பாரு, கடவுள்கிட்ட நான் என்ன வரம் கேட்பேன்னா ஒரு செல்போனாக என்னை பிறக்க வச்சிரு. ஏன்னா ஏன்டானா எங்கள் அம்மா என்னை தூக்கவும் மாட்டேன்றாங்க, செல்போனை தான் தூக்கிறாங்க. காலையிலேருந்து ராத்திரி வரலும் செல்போனு கையில் வச்சுன்னா என்னை பார்க்க மாட்டேன்றாங்க. அப்போது நான் செல்போனாக இருந்தால் எங்கள் அம்மா என்கிட்ட பேச, எங்கள் அப்பாவும் பேச மாட்டேன்றாரு. எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, எல்லா மெசேஜும் பண்ணுறாரு, ஆனால் நான் எழுதுகிற ஓமரை கேட்க மாட்டேன்றாரு. இன்னைக்கு பிள்ளைங்க அப்படி தாங்க இருக்குது. பிள்ளைங்கிட்ட கூட அப்பா அம்மா பேச மாட்டேறாங்க. டார்லிங் அதை பண்ணு, இந்த ஆ ஹலோ இன்னைக்கு பாருங்க, செல்போன் மயமாகி போச்சு. அன்னைக்கு ஒரு இடத்துல பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு திருடனை பிடிச்சி கட்டி போட்டாங்க. கட்டி உடனே அவங்க அவங்க அந்த போலீஸ் வந்துச்சு. போலீஸ் வந்து கேட்குறாங்க, நாங்கள் பிடிக்க முடியாத திருடனை நீங்கள் எப்படி பிடிச்சிங்க? போலீஸ்கார அதை ஏன் கேட்குற போல அதை தான் நான் கேட்டேன். போலீஸ்காரர் எப்படி பிடிச்சிங்க? போலீஸ்கார மேல் வீட்டில் போய் பணம் எடுத்தான், நான் பார்க்கல. கீழ் வீட்டிலேருந்து நகை எடுத்தான், பார்க்கல. அதுக்கு கீழே வந்து என் டிவியை தூக்குனான் பாரு, அப்போ தான் பார்த்தேன். நாங்கள் நான் பள்ளி ஒல்லி நாடகம் பார்த்துருந்தேன் டிவியில், அதை தூக்கம் வந்தான் பாரு, அப்போ தான் நான் பிடிச்சி கட்டினேன்னாங்க. அது மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் சீரியலுக்கு அடிமையாயிட்டுக்கிற. அலையிலுயா. சீரியல் வந்து உன்னை சீரியஸ் ஆக்கிடும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு பார்த்தியா உன்னை ராஜாத்தியாக ஆக்கிடும். ராஜாக்கள் முன்னால் கடவுள் உன்னை உட்கார வைப்பார். அலையிலுயா.